ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் tenth தமிழில் நைன்த் லெசன் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பின் மொழி, ஜெயகாந்தம் நினைவுதல். இதில் வந்து நான் கொடுக்குற ஹின்ஸை மட்டும் பாருங்கள், வேறு எதுவுமே தேவையில்ல. குடியரசுத் தலைவர் விருது, இது உன்னை போல் ஒருவன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக. சாகித்ய அகாதமி விருது, சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற புதினத்திற்காக. சோவியத் நாட்டு விருது, இது இமயத்துக்கு அப்பால் அப்படிங்கிறதுக்காக. ஞானபீட விருது, தாமரை திரு விருது. இப்போ இந்த குடியரசுத் தலைவர் இது வந்து உன்னை போல் ஒருவன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக. இதுக்கு ஹிண்ட் பாருங்க, குடியரசுத் தலைவரை பார்த்து உன்னை போல ஒருத்தன் உண்டான காந்தம் கேக்குது. குடியரசுத் தலைவரை பார்த்து உன்னை போல ஒருத்தன் உண்டான காந்தம் கேக்குது. குடியரசுத் தலைவர் அப்படின்னா குடியரசுத் தலைவர் விருது. உன்னை போல ஒருத்தன் உண்டானா உன்னை போல் ஒருவன் அப்படிங்கிறது. காந்தம் அப்படின்னா இது எழுதுனது வந்து ஜெயகாந்தம் அப்படிங்கிறவர். ஸோ அவருக்கு தான் இந்த மாதிரிலாம் விருதுகள்லாம் கிடைக்குது. சாகித்ய அகாதமி விருது, இது சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற புதினத்துக்காக. சில நேரத்துல சில மனிதர்களை பார்த்தா சாவடிக்கணும்னு தோணும். சில நேரத்துல சில மனிதர்களை பார்த்தா சாகடிக்கணும்னு தோணும். சில நேரத்துல சில மனிதர்கள் அப்படின்னா சில நேரங்களில் சில மனிதர் அப்படிங்கிற புதினம் சாகடிக்கணும்னு தோணும், சாகித்ய அகாதமி விருது. அதுக்கடுத்து சோவியத் நாட்டு விருது, இது இமயத்துக்கு அப்பால் அப்படிங்கிறதுக்காக. இமயத்துக்கு அப்பால தான் சோவியத் நாடெல்லாம் இருக்குன்னு நான் காந்தம் வச்சு பார்த்தேன். இமயத்துக்கு அப்பால தான் சோவியத் நாடெல்லாம் இருக்குன்னு நான் காந்தம் வச்சு பார்த்தேன். இமயத்துக்கு அப்பால அப்படின்னா இங்க இருக்கிற இமயத்துக்கு அப்பால காந்த வச்சு சோவியத் நாடெல்லாம் இருக்கு அப்படின்னா சோவியத் நாட்டு விருது நான் காந்தம் வச்சு பார்த்தேன் அப்படின்னா இது எழுதுனது ஜெயகாந்தன் அப்படிங்கிறவரு. தர்மார்த்தங்களை உபதேசிக்க தான் வியாசர் வந்து பாரதத்தை வந்து எழுதியிருக்காரு. நூலின் பயன் அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நான்கின் பயனாக வந்து இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ஜெயகாந்தனை பத்தி சிலர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்க்கலாம். ஜெயகாந்தன் எத்தனை பாத்திரங்களை வந்து படைத்தாலும் அந்த பாத்திரத்தோட சிறப்பு அம்சங்களை குறிப்பிட தவறவில்லை. துவேஷத்தை பரப்புவது அவரோட இயல்புக்கு சற்றும் ஒவ்வாது. அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதற்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு அசோகமித்திரன் வந்து சொல்லியிருக்காரு. வர ஹிண்ட் என்னன்னா, காந்தத்தை பாக்கிறதுல வைக்கிறது அரசியலான மித்திரன் கேட்டான். காந்தத்தை பாத்திரத்துல வைக்கிறது அரசியலான மித்திரன் கேட்டான். காந்தத்தை அப்படின்னா ஜெயகாந்தன் அப்படி பாத்திரத்துல வைக்கிறதுனா பாத்திரங்களை படைப்பது, அந்த பாத்திரங்களோட சிறப்பம்சம் அப்படின்னு அதை பத்தி தான் இவர் வந்து பேசியிருப்பாரு. யாரு? அசோகமித்திரன். அரசியலான மித்திரன் கேட்டாப்ப மித்திரன்னா அசோகமித்திரன். கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான நடை, புது கருத்துக்கள், புது விளக்கங்கள், ஆழம், கனம், இந்த அம்சங்களும் இவருடைய சிறுகதைகளில் பூர்ணமாக வந்து காணலாம். அது மட்டுமின்றி பல தரப்பட்ட சூழ்நிலைகளையும் வெற்றிகரமாக சித்தரிப்பது இவரோட அரிய சாதனை அப்படிங்கிற தீபம் இதழில் வந்து இவரை பத்தி சொல்லியிருக்காங்க.
அதுக்கடுத்து நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கு, கம்பீரமான குரல், வளமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள், இவை நாம் ஜெயகாந்தன் என்ற செம்மாந்த தமிழனின் சிறப்பான அடையாளங்கள். படிக்காத மேதை அப்படின்னு குறிப்பிடப்படும் அவர் முறையாக கல்லூரிகளில் வந்து படிக்கவில்லையே தவிர தமிழ் இலக்கிய இலக்கியங்கள் மட்டுமின்றி சோவியத் பிரெஞ்சு இலக்கியங்களையும் தானே படித்து உணர்ந்தது மட்டுமின்றி வாழ்க்கையை ஆழமாக படித்தவர். பிறகு அவற்றை வார்த்தைகளில் வந்து அழகுற படைத்தவர் அப்படின்னு செல்லப்பன் வந்து சொல்றாரு. இங்க பாருங்க, படிக்காத மேதையெல்லாம் கூட காந்தம் வித்து இப்ப செல்வ செழிப்பா ஆகிட்டாங்க. என்னது, படிக்காத மேதையெல்லாம் கூட இப்ப காந்தம் வித்து செல்வ செழிப்பா ஆகிட்டாங்க. படிக்காத மேதை அப்படின்னு இவரை படிக்காத மேதை அப்படின்னு சொன்னது யாருன்னா செல்லப்பன். அதான் செல்வ செழிப்பா அப்படின்னா செல்லப்பன், காந்தத்தை அப்படின்னா ஜெயகாந்தன், செல்வ செழிப்பானா செல்லப்பன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இவர் எழுதிய சில நூல்கள், அதாவது சிறுகதை தொகுப்புகள் தனியா, குறும்புதினங்கள், புதினங்கள் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. சிறுகதை தொகுப்புன்னு பார்த்தீங்கன்னா குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடிச்சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள், இதெல்லாம் சிறுகதைகள். குறும் புதினங்கள் பார்த்தீங்கன்னா பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு. அதுக்கடுத்து புதினங்கள் பார்த்தீங்கன்னா பாரிஸுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போ கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், இதெல்லாம் வந்து புதினங்கள். மொழிபெயர்ப்பு நூல்கள்னு பார்த்தீங்கன்னா வாழ்விக்க வந்த காந்தி அப்படிங்கிற பேர்ல பிரெஞ்சு மொழியில வந்த காந்தியோட வாழ்க்கை வரலாற்றை வந்து வாழ்விக்க வந்த காந்தி அப்படிங்கிற பேர்ல தமிழாக்கம் வந்து பண்ணி ஜெயகாந்தன் எழுதியிருக்காரு. ஒரு கதாசிரியனின் கதை, அதாவது முன்சி பிரேம்சந்தோட வாழ்க்கை வரலாறு ஒரு கதாசிரியனின் கதை அப்படிங்கிற பேர்ல வெளியிட்டிருக்காரு. ஹிண்ட் பாருங்க, காந்தத்தை வாழ வைக்க காந்தி ஃப்ரெண்டு மாதிரி வந்தாரு. காந்தத்தை வாழ வைக்க காந்தி ஃப்ரெண்டு மாதிரி வந்தாரு. காந்தத்தைனா ஜெயகாந்தன், வாழ வைக்க காந்தி அப்படின்னா வாழ்விக்க வந்த காந்தி, ஃப்ரெண்டு மாதிரி வந்தாருன்னா பிரெஞ்சு மொழியில தான் காந்தியோட வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்காங்க. அதை இவர் தமிழாக்கம் பண்ணி வாழ்விக்க வந்த காந்தி அப்படின்னு எழுதியிருக்காரு. அதுக்கடுத்து பிரேம் காந்தத்தை வச்சு கதை எழுதினாரு. பிரேம் காந்தத்தை வச்சு கதை எழுதினாரு. பிரேம் அப்படின்னா முன்சி பிரேம், அதான் முன்சி பிரேம்சந்தோட கதை எழுதியிருக்காரு. காந்தம் அப்படின்னா ஜெயகாந்தன். கதாசிரியர் வச்சு கதை எழுதினார்னா ஒரு கதாசிரியனின் கதை. அதுக்கடுத்து திரைப்படமான படைப்புகளில சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் படிக்கிறார், ஊருக்கு நூறு பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக தான். ஸோ இதெல்லாமே வந்து திரைப்படமாயிருக்கு. ஸோ இதுக்கு ஹிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜெயகாந்தன் இல்லை எதெல்லாம் திரைப்படம் ஆகியிருக்கு அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்து கொடுத்தாங்கன்னா நீங்க அதையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல. ஸோ இதுக்கு ஹிண்ட் பார்த்துக்கோங்க. ஊருக்கு போன ஒரு நடிகை உன்னை போல யாருக்கோ அழுதா சில நேரத்துல.
ஊருக்கு போன ஒரு நடிகை உன்னை போல யாருக்கோ அழுதா சில நேரத்துல. ஊருக்கு போன அப்படின்னா ஊருக்கு நூறு பேர். ஒரு நடிகை அப்படின்னா ஒரு நடிகை நாடகம் படிக்கிறார். உன்னை போல அப்படின்னா உன்னை போல ஒருவன். யாருக்கோ அழுதா அப்படின்னா யாருக்காக அழுதான. சில நேரத்துல அப்படின்னா சில நேரங்களில் சில மனிதர்கள். ஸோ இந்த ஒரு இன்ட்ட ஞாபகம் வச்சாலே இது ஃபுல்லா அந்த திரைப்படம் ஃபுல்லா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்து பாருங்க, தன்னுடைய படைப்புகளுக்கு தானே முன்னுரை எழுதும் பழக்கம் வந்து ஜெயகாந்தருக்கு இருக்கு. இவர் என்னன்னா ஜெயகாந்தன் அவரோட நூலுக்கு அவரே வந்து முன்னுரையை எழுதிக்கிறாரு. அதுலதான் இந்த பாரிஸுக்கு போ அப்படிங்கிற புதினத்துக்காக அவர் வந்து எழுதியிருக்காரு முன்னுரை. அது இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஒரு முன்னுரை மாதிரி எழுதியிருக்காரு. அதை பார்ப்போம். ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைக்கல் இலக்கியம். ஓர் எழுத்தாளன் ஆத்ம சக்தியோடு எழுதுகிறானோ அது கேவலமான பிழைப்போ அல்லது ஒரு தொழிலோ அல்ல, அது ஒரு தவம். நீங்கள் கதையென்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களே அது காலத்தின் ஒரு வாழ்க்கை சாசனம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பாரிசுப்போ அப்படிங்கிற புதினத்துக்காக முன்னுரை எழுதியிருக்காரு ஜெயகாந்தன். அது இது பாத்தீங்கன்னா இந்த கவிதை வந்து ஜெயகாந்தன் தான் எழுதுனது. இது யாருக்காக எழுதியிருக்காரு அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படிங்கிறவருக்காக நம்ம ஜெயகாந்தன் எழுதுனது. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். இந்த எழுதுனது ஜெயகாந்தன். இதுல யாரை பத்தி குறிப்பிட்டாரு பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இப்ப ஹிண்ட் பாருங்க, காந்தத்தை எடுத்துட்டு கல்யாணத்துக்கு போகணுங்கிறது எண்ணத்தை பாரு, காந்தத்தை எடுத்துட்டு கல்யாணத்துக்கு போகணுங்கிற எண்ணத்தை பாரு. காந்தத்தை ஜெயகாந்தன் எடுத்துட்டு கல்யாணத்துக்கு போகணும் அப்படிங்கிறனா கல்யாணம்னா கல்யாண சுந்தரம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எண்ணத்தை பாரு அப்படின்னா எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, இந்த கதையெல்லாம் வந்து வாசிச்சு விட்டுருங்க. நேரம் தான் வாசிச்சு விடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பாருங்க, ஜெயகாந்தன் பேசி எதற்காக எழுதுகிறேன் அப்படிங்கிற தலைப்புல கட்டுரையாக தொகுக்கப்பட்ட பகுதியும் யுகசந்தி அப்படிங்கிற தொகுப்புல இடம்பெற்றுள்ள தர்க்கத்துக்கு அப்பால் அப்படிங்கிற சிறுகதை தான் நமக்கு இங்க பாடப்பகுதியா வந்து வந்திருக்கு. இதுல வந்து தன்னோட பார்வைக்கு உட்பட்ட தீர்ப்பை சொல்ல அவர் மேற்கண்ட நடவடிக்கை தான் இந்த படைப்புகள் அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய படைப்புகள் உணர்ச்சி சார்ந்த எதிர்வினையாக இருக்கின்றன. அதனால்தான் அவர் சிறுகதை மன்னன் அப்படின்னு சொல்றாரு. என்னது, உணர்ச்சி சார்ந்த எதிர்வினையா இருக்கனால்தான் அவர் சிறுகதை மன்னன் அப்படிங்கிற பட்டம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அவரோட குழு புதினங்களையும் புதினங்களையும் கட்டுரைகளும் கவிதைகளையும் நிறையவே வந்து படைச்சிருக்காரு. தன் கதைகளை திரைப்படமாக்கவும் இயக்கியிருக்காரு. தலை சிறந்த உரத்த சிந்தனை பேச்சாளராகவும் இவர் வந்து திகழ்ந்திருக்காரு. சாகித்ய அகாதமி விருது, ஞானபீட விருதையும் பெற்று இவருடைய கதைகள் பிற மொழிகள்ல வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து இது வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். So thank you friends.